தேர்தலையே மேனிப்புலேட் பண்ற, தேர்தலையே ஹைஜாக் பண்ற ஒரு முயற்சி பிரதமர் modi செஞ்சுட்டு இருக்காரு. நீங்க ஓட்டு போட்டதை விட நூறு சதவீதத்தை விட அதிகமா ஓட்டு விழுந்திருக்குன்னு சொல்றோம். தேர்தல் ஆணையம் இப்படி ஒரு விளக்கத்தை கொடுக்குது. நீங்க நாளைக்கு வந்து மிஷின்லாம் பாதுகாப்பு வச்சு என்றன்னு சொல்றீங்க, எங்க ஓட்டை உங்களை நம்பி கொடுத்துருக்கோம்.
இந்திய அலையன்ஸினுடைய சந்தேகமே மக்களுக்கு ஒரு அவநம்பிக்கை ஏற்பட்டுரும், மீண்டும் modi தான் வரப்போறார் போல.
இல்லையே, அப்படி எந்த பிரச்சனையும் கிடையாது. எதற்காக இருபத்தி ஏழு முறை மாரல் கோட் ஆஃப் கான்டாக்டை மீறி ஏன் வந்து பேசுறாரு? இதுக்கு முன்னால தேர்தல்களில் நீங்க டோட்டல் நம்பர் ஆஃப் ஓட்டர் இல்லாமையா ஓட்டு போட்டீங்க? அப்ப இப்பவே நம்பரை சொல்லிடுங்க. சர்வாதிகாரிகள் வந்து தோல்வி பயத்துல எதையும் செய்வாங்க.
எல்லா நடவடிக்கைகளையுமே சந்தேகப்பட வேண்டிய அவசியம் இருக்கா? சிசிடிவி ஆஃப் ஆனா கூட அது சந்தேகம் தான்.
நாம தூங்காம பார்க்க முடியுமா? நான் சிசிடிவி தூங்காம பார்க்க முடியல. இப்ப ரீசெண்டா வந்து யோகேந்திர யாதவ் ஒரு நேரடியா போய் ஒரு சர்வே பண்ணிட்டு அதோடைய முடிவுகளை சொன்னார். ஸோ இந்த வட இந்தியாவுல உணர்வு மட்டம் மாறிடுச்சு. மக்களை கிள்ளுக்கிரையாக நினைத்த modi எதிர்கட்சிகளுக்கு இப்ப அஞ்சு நடுங்கிட்டு இருக்கு.
Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த தோழர் sindhan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவு வருகிற மே ஏழாம் தேதி நடக்க இருக்கு. தொண்ணூத்தி நான்கு தொகுதிகளில் நடக்க இருக்கு இந்தியா முழுமைக்கும். இதில் அதிகமாக குஜராத், கர்நாடகாவில் பதினான்கு தொகுதிகள், யூபி, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம்னு இந்த மாநிலங்கள்லாம் வருது. இந்த மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவு எந்த ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், எந்த அளவுக்கு இந்திய அலையன்ஸ் நம்பிக்கையா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, ஒட்டுமொத்தமாவே இந்த தேர்தல் பாஜக ஆட்சி வீட்டுக்கு அனுப்புகிற modi பாய் பாய்னு சொல்ற தேர்தல் தான். அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா தேர்தலையே மேனிப்புலேட் பண்ற, தேர்தலையே ஹைஜாக் பண்ற ஒரு முயற்சி பிரதமர் modi செஞ்சுட்டு இருக்காரு. அது ஏதோ இந்த தேர்தலுக்கான ஆபத்து கிடையாது. இந்த மாதிரி போக்குல வந்து அரசியல் அனுமதிச்சா இது நாட்டுக்கும் ஜனநாயகத்துக்கும் ஆபத்து. ஒரு எலக்டோரல் ஆட்டோக்ரஸியை நோக்கி இந்தியா போகுதுன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த ஆபத்துக்கு நம்ம நெருங்கிடுவோம். அதுதான் இன்னைக்கு பிரச்சனையே தவிர இந்த தேர்தலை ஜெயிப்போமா தோப்போமா அது பிரச்சனையே கிடையாது. இந்தியா அலையன்ஸை பொறுத்த வரைக்கும் கடந்த தேர்தல்களில் பாஜகவுக்கு எது சாதகமாக இருந்ததோ அந்த வழியை அடைக்க முயற்சி பண்ணோம். என்னன்னா இங்க வந்து எதிர்கட்சிகளுடைய ஒற்றுமை தேவைப்படுது. எழுபது சதவீத மக்கள் ஆதரிக்க மறுக்கிற ஒரு கட்சி இந்த நாட்டுக்கு நூறு சதவீதம் நான் தான் எல்லாமே அப்படின்னு சொல்ற இடத்த அனுமதிக்க முடியாது. ஸோ அதற்கேற்ற ஒற்றுமையை நாங்கள் பல மாநிலங்கள்ல கட்டமைச்சிட்டோம். அதுதான் இங்க வெற்றிக்கு சூத்திரமே. மக்கள் அதை எதிர்பார்த்தாங்க, அதை செஞ்சிருக்கோம். அதனால அது நடக்கும். ஆனா ஒரு நேர்மையான எலெக்ஷன் நடந்தால் தானே அது நடக்கும். ஸோ எங்களுக்கு பிரச்சனை வந்து இந்த தேர்தலில் சட்டப்படி இந்த தேர்தலை நடத்த வேண்டும். எப்படி எப்படி அது அந்த ப்ரெஷர் எப்படி கொடுக்கறது, அதுதான் நாங்கள் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு பக்கம் மக்கள் செல்வாக்கு இருக்கு நமக்கு, ஆனால் அந்த செல்வாக்கு ஓட்டா கன்வெர்ட் ஆகிறத தடுக்க முயற்சி பண்றாங்க. அல்லது அப்படி கன்வெர்ட் ஆன இடத்துல அச்சம் வரும்போது மதமாக மக்களை பிளவுபடுத்த முயற்சி பண்றாங்க. இது எல்லாமே யார் செய்யறாங்கன்னா நேரடியா பிரதமர் modi தலைமையில் இது நடக்குது. அதனாலதான் வந்து இது என்னது இப்போ இதை கேட்குற இசிஐ எலெக்ஷன் எலெக்ஷன் கமிஷன் கேள்வி கேட்க மாட்டேங்குது, வாய்மூடி அமைதியா இருக்கு, எதிர்கட்சிகளை மிரட்டுறாங்க, முடக்குறாங்க. ஸோ இது எப்படின்னா இப்போ நம்ம நம்ம ஒரு Facebookல மற்றதுல எல்லாம் ஒரு வீடியோ கூட வரும். ஓட்டப்பந்தயத்துல வேகமா ஓடுற வீரன் வந்து கையில துப்பாக்கி எடுத்து வச்சுட்டு திரும்பி பக்கத்துல வர ஒவ்வொருத்தரா பொட்டு பொட்டுன்னு சுட்டுட்டு நான் தான் ஃபர்ஸ்ட்டுமா. அது வந்து யாரை கிண்டல் அடிக்க பண்ணதுன்னா, அது ஒரு மிக முக்கியமான உலக அளவுல மிக மோசமான சர்வாதிகாரிகளை கிண்டல் அடிக்க பண்ண வீடியோ அது. அந்த போக்குல தான் இன்னைக்கு modi போயிட்டு இருக்கு.
இல்லை, இதுல இரண்டு பிரச்சனைகள் நீங்க சொல்லியிருக்கீங்க. ஒண்ணு வந்து பாஜக முன்னெடுக்கிற மதம் சார்ந்த பிரச்சாரங்கள், மக்களை அச்சுறுத்தி அதன் மூலியமாக வாக்கு அறுவடை செய்வதற்கான முயற்சியில் இறங்கியிருக்காங்க. இரண்டாவது, இந்த எலக்ட்ரல் ஆட்டோகிரசின்னு சொல்லக்கூடிய தேர்தல் ஆணையமே நம்பிக்கை தன்மை இழந்திருக்கு அப்படின்ற வாதம். அதை எப்படி நம்ம இது எப்படி ஹேண்டில் பண்ண போறீங்க?
இல்லை, இது என்னன்னா, நாங்க தேர்தலுக்கு முன்னாலேயே தேர்தல் ஆணையர் நியமனம் நடந்த போதே இதை சொல்லியிருக்கோம். நாட்டோட உச்சநீதிமன்றம் தலையிட்டு தான் தேர்தல் ஆணையர் நியமனத்துல எதிர்கட்சிக்கும் ஆளுங்கட்சிக்கும் சமமான பங்கு, முடிவெடுக்கிற இடத்துல நடுநிலை வகிக்கிற இடத்துல உச்ச உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி என்று ஒரு ஏற்பாட்டை பண்ணாங்க. அந்த ஏற்பாட்டை மாத்தி பிரதமர், பிரதமர் சார்ந்த ஒரு அமைச்சர், எக்ஸ்ட்ராவா ஒரு எதிர்கட்சி தலைவர், இப்படி மாத்தும் போது மெஜாரிட்டி ஆளுங்கட்சிக்கு வந்துருது. அந்த ஆளுங்கட்சி உடனடியாக தேர்தல் ஆணையரை நியமனம் பண்ணலைன்னா கூட நம்ம என்ன நினைப்போம், சரி இது ஒரு ஏற்பாடு அப்படின்னு. ஆனா ஏற்கனவே இருந்த ஆணையர் ரிசைன் பண்ண வச்சுட்டு அந்த ரிசைன் பண்ணதுக்கும் விளக்கம் தரல. ரெண்டு பேரை புதுசா நியமிக்கிறாங்க, அதுக்கும் எந்த விளக்கமும் இல்லை. இந்த புதிய ஆணையர்கள் நியமிக்கப்பட்ட போது அவங்க பின்னணி என்ன, எப்படி ஆய்வு பண்ணீங்க, அந்த பட்டியல் எப்படி தயாரிச்சீங்க, ஏதாவது ஒரு விஷயத்துல வெளிப்படைத்தன்மை இருந்ததா? கையில கொடுத்து இருபது நிமிஷத்துல முடிவு சொல்லுன்னு எதிர்கட்சி தலைவரை கேட்டா, நீங்க ஆளுங்கட்சிக்கு எல்லா நிர்வாக ஏற்பாடும் இருக்கு, எதிர்கட்சி தலைவருக்கு என்ன நிர்வாக ஏற்பாடு இருக்கு, இவங்களுடைய பேக்ரவுண்ட் எப்படி செக் பண்ணுவாங்க, கொடுத்துருக்கிற பட்டியல்ல யார் சரி யார் தவறுன்னு எப்படி முடிவெடுப்பாங்க, இதுக்குள்ள இந்த பிரச்சனை இருக்கு இல்லையா? அப்ப வெளிப்படையாக பட்டியலை வெளியிட்டுட்டு பொது விவாதத்துக்கு விடணும். ஏன்னா இது தேர்தல் ஆணையம், இது ஏதோ ஒரு சம்பந்தம் இல்லாத ஒரு நிர்வாக பொறுப்புக்கு ஆள் எடுக்கல. நாட்டுக்கு தேர்தல் நடத்துற ஒரு நடுநிலையா வகிப்பார்கள் என்று நம்பிக்கையை உருவாக்க வேண்டிய இடத்துல நம்ம தேர்தல் ஆணைய நியமனம் இருக்கு. அது அப்ப அது இசிஐ அந்த அறிவிச்சதுலயே பிரச்சனை. தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னால தமிழ்நாட்டுக்கு எத்தனை தடவை வந்தார் modi? ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல தமிழ்நாட்டுக்கு எலெக்ஷன் நடக்கும்னு modi க்கு தெரிஞ்சிருக்குல்ல, நாம கேட்டோம்ல. அப்போ தேதி அறிவிக்கிறதுல இந்த இந்த ஃபேஸ் ஆஃப் எலெக்ஷன் எப்படி முடிவு பண்ணாங்க அதையும் பாருங்க. இப்ப திரிபுராங்கிற குட்டி மாநிலத்துல ரெண்டு தொகுதிக்கு தனித்தனியா எலெக்ஷன் நடத்துறாங்க. தமிழ்நாடு மாதிரி ஒரு பெரிய மாநிலத்துல ஒரே ஸ்ட்ரெச்சில் எலெக்ஷன் நடத்துறாங்க. பீகார்லையும் கர்நாடகாவிலையும் ஃபேஸ் பை ஃபேஸா எலெக்ஷன் நடக்கு. இதெல்லாம் எதுக்காக? உங்களுக்கு பாஜகவுக்கு எங்க சக்தி இருக்கோ, எங்க வந்து மேனிப்புலேட் பண்ண முடியுமோ, எங்க ஆட்களை டெபுட் பண்ண முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தேதி அறிவிப்பு. இது எல்லாவற்றையும் நம்ம கேள்வி கேட்டோம். ஆனா இதுக்காக தேர்தலில் பங்கெடுக்காம இருக்க முடியுமா? மக்கள் வாக்களிக்க தெருவுக்கு வந்து பாருங்க, எழுபது சதவீத மக்கள் வந்து வாக்களிக்கிறாங்கன்னா இந்த தேர்தல் முறையை மக்கள் நம்புறாங்க.
இந்த நம்பிக்கையே துரோகம் செய்கிற வேலையை தான் இன்னைக்கு ஆ- ஆளுங்கட்சியும் தேர்தல் ஆணையர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களும் செய்யறாங்க. அப்ப இந்த போராட்டத்தை மக்கள் மத்தியில செய்ய வேண்டியிருக்கு, இன்னொரு போராட்டத்தை சட்டப்படி செய்ய வேண்டியிருக்கு. உச்சநீதிமன்றம் தலையிட்டு எலக்டோரல் பாண்டு விஷயத்திலையும் சரி, அதற்கு பிறகு விவிபேட் விஷயத்திலையும் சரி, அஹ், வழிகாட்டுதல்களை உருவாக்க வேண்டியிருக்கு. உச்சநீதிமன்றம் தானா வரலையே, நாங்க தானே போறோம். எல்லா வழிமுறைகளையும் பயன்படுத்தி ஜனநாயகத்தை பாதுகாக்கணும்.
இல்லை, இப்போ உங்க சீதாராம் யெச்சூரி சொல்றாரு இல்லையா, அதாவது இன்னும் முழு தகவல்களை வெளியிடலை, எத்தனை பேர் ஓட்டு போட்டாங்கன்னே தெரியல இன்னும் அப்படின்ற தகவல் இன்னும் ஏன் வெளியிடாம இருக்காங்க தேர்தல் ஆணையம் அப்படின்ற அந்த அந்த கூற்று அது வந்து ஒரு அவநம்பிக்கை ஏற்படுத்துமான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல இல்ல அதாவது இருக்கிற உண்மையை சொல்லித்தான் ஆகணும். இப்போ எவ்வளவு பேர் ஓட்டு போட்டாங்க, இப்போ தமிழ்நாட்டிலே எடுத்துக்கங்க, நான் ஒரு பூத்துல போய் ஓட்டு போடுறேன், என் பூத்துல மொத்த ஓட்டு எவ்வளோ, நான் எவ்வளோ பேர் வாக்கு நான் நான் உட்பட எவ்வளோ பேர் வாக்களிச்சிருக்காங்க, இது ரெண்டையும் கணக்கு போட்டால் தான் சதவீதத்தை எடுக்க முடியும். அப்போ இவங்க என்ன சொல்லணும், இவ்வளோ ஓட்டு இருந்தது, நாங்கள் இவ்வளோ ஓட்டு பதிவு பண்ணியிருக்கோம், ஸோ டிஃப்ரென்ஸ் இவ்வளோ, அதனால வந்து சதவீதம் இவ்வளோ வந்திருக்குன்னு சொல்லணும். பூத்து வாரியாக சொல்லணும், தொகுதி வாரியாக சொல்லணும், ஆஹ் சட்டமன்ற தொகுதி வாரியாக சொல்லணும். இதுதான் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு வேலையே. கடந்த தேர்தல் வரைக்கும் இதை செஞ்சிருக்காங்க. இந்த முறை அவர்கள் இதை ஏன் செய்யவில்லை என்று சொன்னால் இதுல ஒரு ஆபத்து இருக்கு. என்னன்னா, இந்த போஸ்டல் பேலட்டுங்கிறதுல இப்ப வந்து நம்ம எண்பது வயசுக்கு அதிகமானவங்க, சில அஹ், வர முடியாதவர்கள்னு ஒரு செக்ஷனுக்கு நம்ம கொடுக்குறோம். இந்த செக்ஷன் எவ்வளோ பேருக்கு போஸ்டல் பேலட் கொடுத்தோம், அது எப்போ வந்து சேர்ந்ததுங்கிறதுல ஒரு மேனிப்புலேட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் நம்ம இப்பவே சொல்றோம், உடனடியா நம்பரை வெளிப்படுத்திருங்க. ஏன்னா சிறு எண்ணிக்கையில வாக்கு சதவீதம் மாறி, வாக்கு பதிவு மாறி வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிற இடத்துல எல்லாம் இந்த போஸ்டல் பேலட் மூலமாக முடிவு மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? அப்ப இப்பவே நம்பரை சொல்லிடுங்க, நம்ம வேற ஒன்றும் சொல்லலை, எவ்வளவு பதிவாயிருக்குன்னு நம்பரை சொல்லிட்டா நீங்க எப்படி பார்த்தாலும் கணக்கு போட்டா இந்த நம்பருக்கு மீறி ஓட்டு வர முடியாது இல்ல. இப்ப திரிபுரால நாங்க போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், ஒட்டுமொத்த ஓட்டு எவ்வளவோ அதை விட அதிகமா பதிவாயிருக்கு. தேர்தல் ஆணையம் என்ன விளக்கம் கொடுத்துருக்கு? அந்த நாங்க வேலைக்கு அனுப்பிச்ச அந்த அதிகாரிகளே ஓட்டு போட்டாங்க, அவங்களுக்கு அங்க ஓட்டு இல்லை. இது ஒரு விளக்கமா? ஆணையம் சொல்லலாமா? அங்க மறுவாக்குப்பதிவு கூட பண்ணலையே, இது என்ன அராஜகம்? நீங்க தமிழ்நாட்டுல ஒரு லட்சம் ஓட்டை காணோம்னு பிஜேபி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த போராட்டத்துக்கு ஐம்பது பேர் தான் வந்தாங்க. ஆனா தேர்தல் ஆணையம் அதுக்கு விளக்கம் கொடுக்குது. நீங்க ஓட்டு போட்டதை விட நூறு சதவீதத்தை விட அதிகமா ஓட்டு விழுந்திருக்குன்னு சொல்றோம், தேர்தல் ஆணையம் இப்படி ஒரு விளக்கத்தை கொடுக்குது திரிபுராவுல. இது இது வந்து ஒரு தலைமை தேர்தல் அதிகாரிக்கு இதை பத்தி ஒரு வெக்கம் இல்லையா? இதை பத்தி கவலை இல்லையா? நாட்டு மக்கள் வந்து உங்களை என்ன எப்படி நம்பிக்கையா பார்ப்பாங்க? நீங்க நாளைக்கு வந்து மிஷின்லாம் பாதுகாப்பு வச்சு என்றன்னு சொல்றீங்க, எங்க ஓட்டை உங்களை நம்பி கொடுத்துருக்கோம். அந்த ஓட்டு தனித்தனியா இல்லைங்க, ஒரு நம்பரா மட்டும்தான் இருக்கு. அதுவுமே ஒரு சிப்புக்குள்ள இருக்கு. அந்த சிப்புல மாத்தி எழுத முடியுமா இல்லையாங்கிறதான் இன்னைக்கு வழக்கு நடந்தது. நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு? மாத்தி எழுத முடியாதுன்னு சொல்லல, மாத்தி எழுதுனா சந்தேகம் வந்தா உங்க செலவுல பரிசோதனை பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுவுமே ரெண்டாவது இடத்துலயோ மூணாவது இடத்துலயோ வந்த கட்சிக்கு மட்டும், சுயேட்சைகளுக்கு கிடையாது, மற்றவங்களுக்கு கிடையாது அந்த அந்த அதிகாரம்.
அப்ப நாம என்ன கேட்க வேண்டியிருக்கு? பிரச்சனை இருக்கு, ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? நம்பிக்கையின் அடிப்படையில அதை வந்து தாண்ட சொல்றீங்க. நம்பிக்கையை கட்டமைக்கிற பொறுப்பு தேர்தல் ஆணையருக்கு இருக்குல்ல?
இல்ல, உங்களுடைய சந்தேகம், இந்திய அலையன்ஸினுடைய சந்தேகமே மக்களுக்கு ஒரு அவநம்பிக்கை ஏற்பட்டுரும், மீண்டும் modi தான் வரப்போறார் போல.
இல்லையே, அப்படி எந்த பிரச்சனையும் கிடையாது. modi தான் வருவாருன்னா modi வந்து இந்நேரம் தன்னோட பத்தாண்டு சாதனையை சொல்லியிருப்பாரு. எதற்காக இருபத்தி ஏழு முறை மாரல் கோட் ஆஃப் கான்டாக்டை மீறி ஏன் வந்து பேசுறாரு? அதுவும் அவர் பேசியிருக்கிறத கவனிங்க, என்னெல்லாம் பேசியிருக்காருன்னு பாருங்க. அநாகரிகமான பேச்சு. யாராவது வந்து ஒரு ஏங்க இந்த நாட்டுல வந்து எவ்வளவு குழந்தை பெத்துக்கிறாங்கிறதெல்லாம் இண்டிவிஜுவல் லிபர்ட்டி சம்பந்தப்பட்டது. நீங்க குழந்தை கட்டுப்பாடு கொண்டு வந்தப்ப கூட அதை கட்டாயப்படுத்தி எல்லாம் புகுத்த முடியாது, ஏன்னா இந்த நாடு அப்படிதான். ஆனா இப்ப கட்டுப்பாடு கொண்டு வந்ததே தவறுன்னு உலகமே பேசுது. உலகத்துல எந்த நாடுமே மக்கள் தொகை பிறப்புல கட்டுப்பாடு கொண்டு வரக்கூடாது, ஏன்னா அது முதியோருடைய எண்ணிக்கை அதிகரித்து இளைஞர்களுடைய எண்ணிக்கையை குறைத்து விடும் என்று அறிவியலுக்கு விரோதமான விஷயம் அப்படின்னு உலக நாடுகள்லாம் இந்த முடிவுல இருந்து பின் பின்வாங்குற நிலைமை வந்தாச்சு. ஆனா இப்போ குழந்தை பேரை பத்தி ஒருத்தர் பேசுறாரு, மதம் குறிப்பிட்டு ஒருத்தர் பேசுறாரு, சொல்லாத விஷயங்களை மன்மோகன் சிங் பதினெட்டு வருஷம் முன்னால பேசினாருன்னு சொல்லிட்டு இன்னைக்கு எடுத்து பேசுறாருங்க. அவர் பேசினாரா அப்படி? அது பொய்ங்கிறது வெளியில வருது. பொய் சொல்றார் பிரதமர் modi. இருபத்தி ஏழு முறை வேண்டும் என்று இந்த நாட்டை மதமாக பிளவுபடுத்துற பேசி பேசுறாரு. இப்போ இது மாதிரி ஒரு தேர்தலில் பேசவே கூடாதுன்னு இல்லை, பேசுனாங்கன்னு வச்சுங்களேன், உடனடியாக தேர்தல் ஆணையம் தலையிட்டு பிரச்சாரத்துக்கு தடை, இந்த பிரச்சாரகர் பேசக்கூடாது இப்படி சொல்லும் தேர்தல் ஆணையம். அதுதான் செய்வாங்க, வழக்கு போடுவாங்க. ஏங்க, இந்த நாட்டுல இந்திரா காந்தின்னு ஒருத்தங்க பதவி இழந்ததுக்கு காரணமே தேர்தல் விதிகளை மீறி தேர்தலில், அதாவது சப்மிட் பண்ண தேர்தல் முறையை முறை அதாவது அதுல மீறல் செஞ்சதுதான். அப்போ ஒரு ஆணையத்துக்கு இருக்கிற பவரை பாருங்க. நீங்க எலெக்டட் ரெப்ரசன்டேட்டிவோட அதிகாரத்தை இல்ல இல்ல நீ கிடையாதுன்னு சொல்ற இடம். ஆனா இதே த இந்தியாவுல அப்பாவுன்னு ஒருத்தர் இன்னைக்கு சபாநாயகரா இருக்கிறாரு. அவரோட வாக்கு எண்ணிக்கை விவரமே வெளியே வராம அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட உண்மையே மறைக்கப்பட்டு வேறு ஒருத்தர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார் என்பதையும் மறந்து விடாதீங்க. தேர்தல் ஆணையத்தோட நிலைமை அரசியல் கட்சிகள் தலையீடு வந்தா இந்த அளவுக்கு மோசமா போகும். அதனாலதான் நாம வந்து விஜிலண்டா இருக்க வேண்டியிருக்கு. ஒரு சிசிடிவி ஆஃப் ஆனா கூட அதை வந்து சுத்தி இருந்து பார்க்க ஆள் வேணும். இப்ப எங்க கவலையெல்லாம் என்னன்னா, நாங்க இருக்கிற இடத்துல, வலிமையாக இருக்கிற இடத்துல இதை எல்லாமே தடுப்போம், பேசுவோம். ஆனா வலிமை இல்லாத பூத்துகள்ல, இந்தியா கூட்டணி கட்சிகளால கண்காணிக்க முடியாத பகுதிகளில், அல்லது இவர்கள் இந்த உள்ள அளவுல மிரட்டல் நடத்தி வன்முறை மூலமாக கைப்பற்றப்பட்ட பூத்துகள், இது எல்லாவற்றையும் நீங்க அரசு நிர்வாகத்தையும் தேர்தல் ஆணைய நிர்வாகத்தையும் நம்பிதான் நாம வந்து கா காப்பாற்ற முடியும். இப்ப அதுல ரிக் பண்ணுவாங்களா? ஏன்னா தோல்வி பயத்துல இவங்க என்ன வேணா செய்வாங்க. சர்வாதிகாரிகள் வந்து தோல்வி பயத்துல எதையும் செய்வாங்க. ஏன்னா ஒரு கட்சி இந்த ஆண்டு காலத்துல வந்து எண்பதாயிரம் கோடி டீல் பண்ணியிருக்கு பிஜேபி. எண்பதாயிரம் கோடி ஒரு கட்சி வந்து பில்டிங் கட்டுறது, நீங்க அதை எடுத்து பாருங்க, எலெக்ஷன் செலவுல இருந்து பில்டிங் கட்டுற வரைக்கும் எண்பதாயிரம் கோடி டீல் பண்ணியிருக்கு. இவ்வளவு கோடியை குவிக்க முடிஞ்ச ஒரு கட்சி மிகப்பெரிய ஊழலை சட்டப்படியாக செய்வதற்கு கட்சியையும் சேர்த்து கைப்பற்றி இருக்கிற பிரதமர் modi. அது ஏதோ ஜனநாயகமான கட்சியெல்லாம் கிடையாது. பணம் வர்றதையும் சரி, செலவு பண்றதையும் சரி, எவ்வளவு அதீதமான பணம். அப்ப அந்த இடத்தவங்க இழக்க தயார் இல்லை. தனக்கு அவ்வளவு பணம் குவியணும், மக்கள் எக்கேடு கெட்டா என்ன, நாட்டை வந்து பார்ட் பார்ட்டா விற்கிறாங்கன்னு சொல்லலாம். அதனாலதான் இவ்வளவு காசு குவியுது அந்த கட்சிக்கு. ஸோ அதுதான் நாங்க வந்து மக்கள்கிட்ட சொல்றோம். இது வந்து வெறுமனே ஓட்டு போட்டதோடு நம்ம வேலை முடியலை, ஓட்டை பாதுகாக்க வேண்டியிருக்கு, ஓட்டு எண்ற வரைக்கும் விஜிலண்டா இருக்க வேண்டியிருக்கு. ஆட்சி மாற்றம் நடப்பதற்கான ஒரு அழுத்தம் வந்து வெளி விழிப்புணர்வோடு இருந்தால்தான் தர முடியும். அதை தான் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம்.
எல்லா நடவடிக்கைகளையுமே சந்தேகப்பட வேண்டிய அவசியம் இருக்கா? சிசிடிவி ஆஃப் ஆனா கூட அது சந்தேகம் தான்.
ஏன்னா சிசிடிவி ஆஃப் ஆகிறது வந்து ஸ்ட்ராங் ரூமோடைய முக்கியத்துவம் காரணமா. ஸ்ட்ராங் ரூம்குள்ள இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ என்னோட ஓட்டு வந்து நான் குத்தி இருக்கேன், அதை எண்றது தான் மெஷின்ல எண்றாங்கன்னா பிரச்சனையே கிடையாது. ஆனால் விவிபேட்டை எண்றதை வந்து லீஸ்ட் ஆப்ஷனாக கொண்டு வந்துட்டாங்க. டிமாண்ட் பண்ணாதான் விவிபேட்டை எண்ணுவாங்க. அதாவது நம்ம ஓட்டை நம்ம பார்த்தோம்ல, பிரிண்ட் ஆகி விழுந்ததில்ல, அதையே டிமாண்ட் பண்ணாதான் அதை எண்ணுவாங்க. அப்போ நம்ம ஓட்டு எங்க இருக்குன்னா ஒரு மெமரி சிப்புக்குள்ள நம்பரா இருக்கு. இப்போ கால்குலேட்டர்ல டப் டப்புன்னு நம்பரை தப்பா அடிச்சோம்னா திடீர்னு நம்பர் மாறி விழுகிறத பார்த்துருப்பீங்க. வீடியோ கேம் விளையாடும் போது மூணு பட்டனை சேர்த்து அமுத்துனா ஸ்கோர் கார்டு இன்க்ரீஸ் ஆகிறத பார்த்துருப்பீங்க. அது போல முறைகேடாக ஒரு மூணு பட்டனையும் நாலு பட்டனையும் அமுத்துனா கூட மாத்துற அளவுக்கான எலக்ட்ரானிக் மிஷின் தான் அது. அந்த மிஷின்ல தப்பு நடக்கக்கூடாதுன்னா யாரும் கையிலேயே தொடக்கூடாது அதை, இல்லையா? எங்க எல்லாரும் முன்னாலையும் பிரிக்கணும், எல்லாரும் முன்னாலையும் நம்பர் எடுக்கணும், இதெல்லாம் இருக்குல்ல. அதனாலதான் ஸ்ட்ராங் ரூமை நாம தூங்காம பார்க்க முடியுமா? நான் சிசிடிவி தூங்காம பார்க்க முடியல, எப்பனாலும் எடுத்து செக் பண்ணிக்கலாம்ல. அதுக்காக தான் நம்ம அதை வந்து வலியுறுத்துறது. சரி, அதை விடுங்க. இப்போ வந்து நம்ம நம்பரே தரல, டோட்டல் நம்பரே தரல. இதை கேட்டு தானே ஆகணும். இதுக்கு முன்னால தேர்தல்களில் நீங்க டோட்டல் நம்பர் ஆஃப் ஓட்டர் இல்லாமையா ஓட்டு போட்டீங்க, எலெக்ஷன் நடத்துனீங்க? பூத் அதிகாரிகள் வந்து க கதவை பூட்டி வெளியில வரும்போது இவ்வளவு ஓட்டு பதிவாச்சு நம்பர் சொல்றாங்களே, அந்த நம்பரை கூட்டி பதினோரு நாள் ஆகுங்க அந்த நம்பரை கூட்டி சொல்றதுக்கு. இப்பவுமே அந்த நம்பரை சொல்ல மாட்டீங்கன்னு பர்சன்டேஜ் மட்டும் சொல்றீங்க. நான் கேட்கிறேன், நூத்துல ஐம்பதுன்னா ஐம்பது சதவீதம், இரநூறுல நூறுனா ஐம்பது சதவீதம். ஸோ ஐம்பது சதவீதம்னு சொல்ற சதவீதத்தை வச்சுக்கிட்டு நம்பரை எப்படி வேணா மாத்திக்கலாம்ல. இப்ப சதவீதத்தை மட்டும் நீங்க சொல்லியிருக்கீங்க, நம்பரு ரெண்டையும் சொன்னா தான் நம்பிக்கை தன்மை வரும். இவ்வளவுதானே? இது சிம்பிளான கேள்வி. இந்த கேள்விக்கு பதில் சொல்ல மறுக்கிற இடத்துல தேர்தல் ஆணையம் இருக்குன்னா நம்பிக்கையை அவங்க தான் இழந்துகிட்டு இருக்காங்க. நாங்க ஒன்றும் நம்பகத்தை நம்பிக்கை இல்லாம பேசல. நீங்க கொடுத்துருந்தா இந்த கேள்வியே வராதே. இந்த கேள்வி வந்து வர்றதுக்கே பதினோரு நாள் நீங்க டிலே பண்ணதான் காரணம். டிலே பண்ண பிறகு நீங்க கொடுத்த நம்பர் இதுதான். நாங்க மட்டும் கேட்கல, பத்திரிகைகள் கேட்கறாங்க. ஏன் இது நாள் வரைக்கும் பத்திரிகைகளுக்கே இப்படி ஒரு அனுபவம் கிடையாது. எவ்வளவு ஓட்டு பதிவாச்சுன்னு தெரியாம எலெக்ஷன்ல ரெண்டு ஃபேஸை தாண்டி வந்திருக்குமா பத்திரிகைகள்?
சவுத் இந்தியா பொறுத்த வரைக்கும் modi வரமாட்டாரு, இங்க பாஜக பெரிய செல்வாக்கு இல்லை அப்படின்றது தான் பேசுபொருள். இப்போ வட மாநிலங்கள்ல இப்போ எந்த அளவுக்கு மோடியினுடைய செல்வாக்கு இருக்கு, இல்ல இந்திய அலையன்ஸினுடைய செல்வாக்கு இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. குறிப்பா தேஜஸ்வி யாதவ், அகிலேஷ் யாதவ், ரேவந்த் ரெட்டி போன்ற நபர்கள் வந்து அவங்களுடைய பிரச்சாரத்துல மேற்கொள்கிற சில விஷயங்கள் வந்து மக்கள்கிட்ட ரீச் ஆகிறத பார்க்க முடியும். செய்திகளையும் அது பேசுபொருள் ஆகுது. குறிப்பா தேஜஸ்வி வந்து modi பேசிய பழைய ஆடியோக்களை வந்து போட்டு காட்டி மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்றாரு. இன்னொரு பக்கம் கழுத மூட்டைன்னு ரேவந்த் ரெட்டி பிரச்சாரம் பண்றாரு. இதெல்லாம் எப்படி மக்கள்கிட்ட போய் சேருதுன்னு நினைக்கிறீங்க?
இல்ல ஒண்ணும் இல்லைங்க. நம்ம கிட்ட வந்து இந்த காலகட்டத்துல பெட்ரோல் டீசல் மேல போட்ட வரியில மட்டும் இருபத்தி மூணு லட்சம் கோடி ரூபாய் வந்து வரியா வசூல் பண்ணியிருக்காங்க. திரும்ப நமக்கு எவ்வளவு வந்துச்சுன்னு எல்லாருக்குமே தெரியும். அப்ப இந்த கேள்வியை மாநிலங்கள் கேட்டுதான் ஆகணும். நான் சொல்றது ஒவ்வொரு வீட்லயுமே இருபத்தி மூணு லட்சம் கோடி மொத்தமா எடுத்தாங்கன்னா மாநிலங்கள் வரி பங்கீட்டுல தனக்கு வராம போனதை மாநிலம் கேட்காம இருக்குமா? சரி, பீகார் மாதிரியான மகாராஷ்டிரா மாதிரியான பகுதிகளில் ஆட்சி கவிழ்ப்புக்கு எவ்வளவு கோடியை பிஜேபி செலவு பண்ணுச்சு, ஆனா மக்கள் நலனுக்கு செலவு பண்ணுச்சா? இந்த கேள்வி அங்க மக்கள் கேட்பாங்களா மாட்டாங்களா? இப்ப பிரதமர் modi இந்த கேள்விகள் எதுக்குமே பதில் சொல்லல. உதாரணத்துக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு வேணுமா வேணாமா பதில் சொல்லல. ஆனா இடஒதுக்கீட்டை நான் தான் பாதுகாப்பேன் அப்படின்னு ஒரு புது உருட்டை உருட்டுறாரு. அப்ப எல்லாருமே கேட்கறாங்க, இடஒதுக்கீட்டையே ஒழிக்கிற வேலையெல்லாம் இந்த பத்தாண்டுல நடந்துச்சே, ஏன் பிஜேபி ஆட்சியில் அது நடந்துச்சு? ஏன் ஐஐடியில இடஒதுக்கீடு வேணாம்ங்கிற பரிந்துரை வருது? ஏன் வந்து மருத்துவ பணியிடங்கள்ல ஓபிசி இடஒதுக்கீட்டை வந்து அமுல்படுத்த முடியாம மாட்டேன்னு சொல்லி அப்புறம் கடைசியில போராடி சட்ட போராட்டம் நடத்தி அமுலாக்க வேண்டி வருது? ஏன் வந்து இந்த அதாவது இந்த பிரதமர் modi வேலையை பற்றியோ வருமானத்தை உயர்த்துவதை பற்றியோ இப்ப பேச தயார் இல்லை. இவரே தான் விவசாயிகளுக்கு இரட்டிப்பு வருமானம் தருவேன்னு பேசியிருக்காரு. ஆனா இன்னைக்கு அந்த வார்த்தை வரல. ஸோ மாறா நாட்டுல இந்து முஸ்லீம்னு எல்லாத்தையும் பிரிக்கணும். ஆனா இத வட இந்திய மக்களே இன்னைக்கு நம்பல இந்த பா இந்த பேச்ச. இப்ப ஒண்ணும் இல்லை, இப்ப ரீசெண்டா வந்து யோகேந்திர யாதவ் ஒரு நேரடியா போய் ஒரு சர்வே பண்ணிட்டு அதோடைய முடிவுகளை சொன்னார். நாங்க வந்து கடந்த தேர்தல்லையும் போயிருக்கோம். கடந்த தேர்தல்ல பிரதமர் மோடின்னு சொன்னா மற்ற விஷயங்கள்லாம் பின்னுக்கு போயிடும், என்ன இருந்தாலும் modi இருக்கார்லங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து modi வேவ்னே சொன்னாங்க வடக்க. அப்பவே தென் தமிழகமெல்லாம் நம்பல. ஏன்னா நமக்கு தெரியும் குஜராத் என்ன, தமிழ்நாடு என்ன நமக்கு தெரியும், குஜராத் என்ன, கேரளா என்னன்னு நமக்கு தெரியும். நம்ம கண்ணு முன்னால நல்லாட்சியை பாக்குறோம். அதனால வந்து இந்த மோசமான ஆட்சியாளர்களை போய் சொல்லி விற்க முடியல. இன்னொன்னு படிச்சிருக்கோம். நீங்க ஒண்ணும் இல்லை, இன்னைக்கு பிஜேபி ஒரு போராட்டம் நடத்தியிருக்கான் பாத்தீங்களா? அதாவது காங்கிரஸ் அலுவலகத்தை முற்றுகையிட்டு சொத்து வரி, அதாவது அந்த சொத்துக்களை ரீடிஸ்ட்ரிபியூட் பண்ணக்கூடாது, சொத்துக்களின் மீது வரி வைத்து ரீடிஸ்ட்ரிபியூட் பண்ணக்கூடாது. அந்த போராட்டத்துக்கு வந்த ஒரு பையனுக்கும் தான் எதுக்கு போராடுறோம்னு தெரியல, அதை படிக்க தெரியல. முதல்ல அவன் வந்து யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட் தான், கையில வச்சிருக்கிற பிளக்ஸ் போர்டை படிக்க தெரியல, அர்பன் நக்சல்னு எழுதி வச்சிருக்கான், அப்படின்னா என்னன்னு தெரியல, வெல்த் ரீடிஸ்ட்ரிபியூஷன் பண்ணக்கூடாதுன்னு பேசிக்கிட்டு இருக்கான். உண்மையில உலக நாடுகள்ல பெரும் பணக்காரங்கிட்ட வரி போட்டு ஏழை மக்களுக்கு செலவு பண்றதுங்கிறது சாதாரணமா நடக்கிற விஷயம். உலகத்துல பல நாட்டுல நடக்குது. அது வேண்டாம்னு ஒருத்தன் போராடுறான், அவனுக்கு படிக்கவே தெரியல. அந்த காசு வந்தா உனக்கு தான் ஏன் கல்வி வரும்?
காங்கிரஸ் அதை சொல்லலை, அது வேற. ஆனா அது அது நல்ல விஷயம். அது கூடாதுன்னு போராடுறதுக்கு பிஜேபி ஆள தோண்டுது. அவனுக்கு படிக்க தெரியல. அப்ப பாருங்க, இவ்வளவுதான் பிஜேபி திரட்டுற ஆட்கள் இப்படிதான். ஸோ இந்த வட இந்தியாவுல உணர்வு மட்டம் மாறிடுச்சு. முதல்ல வேவ்னு சொன்னாங்க, அதுவும் இல்லை. புல்வாமா தாக்குதலை பயன்படுத்தி தான் போன தேர்தலில் ஜெயிச்சாங்க. இந்த தேர்தலில் அந்த தாக்குதலுக்கு ஹெலிகாப்டர் கொடுக்காம விட்டது, விமானம் கொடுக்காம விட்டதுமே modi தான். அது அம்பலமாயிடுச்சு. நீங்க கேள்வி கேட்டாரே பதில் வந்துதா? யோசிச்சு பாருங்க. தேர்தல் பிரச்சாரத்துல அவர் என்னென்னமோ பேசிட்டு இருந்தப்ப நீங்க வந்து நாற்பது இந்த நம்முடைய வீரர்களுடைய மனைவிகளின் தாலி பறிபோவதற்கு நீங்க விமானம் கொடுக்காம விட்டதுதான் காரணம். இவர் தாலியை பத்தி நிறைய பேசினாரு. உடனே எதிர்கட்சி இப்படி ஒரு கேள்வி கேட்டுச்சே, வாயை திறந்தாரா? இது தப்பு, நான் வந்து நான் தான் புல்வாமா வீரன் சொல்ல வேண்டியதானே. அவ ஏன்னா சத்யபால் மாலிக் வந்து அவங்காளு, அவரே அம்பலப்படுத்தி விட்டாரு. modi வெற்றிக்காக எதையும் செய்வாரு, இந்த நாட்டோட ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டாலும் கூட கவலை கிடையாது, அவருக்கு ஓட்டு தான் முக்கியம். இதெல்லாம் வட இந்தியாவில மக்களுக்கு போகாம இருக்குமா? சிம்பிளா ஒரு கேள்வி வந்து சாதாரண விவசாயி கேட்டாருங்க. இந்த நாட்டுல வந்து சிறுபான்மையோட எண்ணிக்கை ரொம்ப கம்மி, பெரும்பான்மை மதம் வந்து எண்பது சதவீதம். அந்த சிறுபான்மை மக்களே எங்களோட எண்ணிக்கை குறையும் ஐயோன்னு பதறல. இப்போ ஒன்றும் இல்லை, கிறிஸ்துவர்கள் ரொம்ப சின்ன எண்ணிக்கை, சீக்கியர்கள் சின்ன எண்ணிக்கை, முஸ்லிம்கள் சின்ன எண்ணிக்கை. ஐயோ எங்க எண்ணிக்கை குறையும் குறையும் அவங்க பதறல. ஆனா எண்பது சதவீதம் இருக்கிறவன்ட்ட போய் உன் எண்ணிக்கை குறைய போகுது, நீ அழிய போற, நீ காணாம போக போறேன்னு சொல்லி அச்சத்தை கிளப்ப முடியுதுன்னா, அவர் திருப்பி கேட்டார் அந்த விவசாயி, நடக்காத ஒன்ன இது நாள் வரைக்கும் நாங்க பெரும்பான்மையா இருக்கிற இடத்துல நடக்காத ஒரு அச்சத்தை கிளப்புறியே.
இல்லை, உங்ககிட்ட இருக்கிற ரெண்டு எருமை மாட்டுல ஒரு எருமை மாடு வந்து காணாம போயிடும்.
ஆஹ் அதுதான் அதுதான் இருக்கிறதுலே ஒரு இதான விஷயம். அதாவது என்னன்னா, ஏற்கனவே எரும மாடு மேய்ச்சிட்டு இருந்தவருக்கு இன்னைக்கு மாடு இல்லை. எருமாடு மேய்ச்சிட்டு இருந்த விவசாயிக்கு விவசாய நிலமே இல்லை. பசுமாடை வளர்த்துட்டு இருந்தவருக்கு அவருக்கே சோறு இல்லை. சோறு இல்லாம பசுமாடு செத்துக்கிட்டு இருக்கு. நீங்க உத்தரப்பிரதேசத்துல எல்லாம் அந்த கைவிடப்பட்ட பசுமாடுகளோட எண்ணிக்கையை பாருங்க. இவரு உங்ககிட்ட ரெண்டு மாடு இருந்தா ஒரு மாட்டை புடுங்கிடுவாங்கன்னு பிரச்சாரம் பண்றாரு. இது வந்து உலகத்துல வந்து கம்யூனிஸ்டுகளுக்கு எதிராக பண்ற பிரச்சாரம். என்னன்னா ரெண்டு சைக்கிள் இருந்தா ஒரு சைக்கிளை புடுங்கிட்டு போயிடுவாங்க. ஆனா கம்யூனிஸ்டுகள் ஆட்சிக்கு வந்த எல்லா நாட்டிலையும் சைக்கிள் இல்லாதவங்களுக்கு சைக்கிள் வந்ததே தவிர, உணவு இல்லாதவர்களுக்கு, வேலை இல்லாதவர்களுக்கு அது கிடைச்சது, மருத்துவம் கிடைக்காதவர்களுக்கு மருத்துவம் போய் சேர்ந்தது. ஆனா ஒரு நாளும் இது நடக்கல. இந்த மாதிரி மாட்டை புடுங்கிட்டு போறது, ஆட்டை புடுங்கிட்டு போறது நடக்கல. இந்த ஆடே இல்லாம பண்ணது modi தான். அதுவும் அந்த விவசாயிகளை ஏமாத்தினாரு பாருங்க, ஒரு ஏமாத்து, நீ வந்து ரட்டிப்பு வருமானமாக்க போறேன்னு சொன்னாரு. ரட்டிப்பு வருமானம்னு அந்த ஒரு வருஷம் அவங்க எல்லாம் களத்துல வந்து போராடி இருக்க மாட்டாங்க. அவன் வாட்டிக்கு சம்பாதிச்சுட்டு இருந்திருப்பான். இந்த மூணு சட்டத்தை நிறுத்துறதுக்கு இத்தனைக்கும் வந்து அவங்க சம்பளம் சம்பளம் வேணும்னு போராடல, மூணு சட்டத்தை கொண்டு வரதை நிறுத்து நிறுத்து நிறுத்துன்னு போராடினாங்க. அப்போ ஒரு கையெழுத்து போட்டு கொடுத்தாரு, நான் வந்து குறைந்தபட்ச ஆதார விலை சட்டத்தை கொண்டு வருவேன். இந்த தேர்தல் பிரச்சாரத்துல ஒரு வரி அது இல்லை. நாங்க சொல்லிக்கிட்டே இருக்கோம், குறைந்தபட்ச ஆதார விலைக்கு சட்டம் கொண்டு வருவோம், நீங்க வந்து விளைவிப்பதை விட விளைவிப்பதற்கு பண்ண செலவை விட ஐம்பது சதவீதம் அதிகமாக கிடைக்கிறது வந்து உங்க உரிமை.
அப்பதான் விவசாயி லாபகரமா இயங்க முடியும். நாங்க குறைந்தபட்ச ஆதார விலை சட்டம் கொண்டு வரோம்னு பேசுறோம். முடியாதுன்னாவது பேசட்டுமே, முடியாது இந்த பத்து வருஷத்துல நான் முயற்சி பண்ணேன்னு சொல்லட்டுமே, இல்லையே. அது சாதனையை நான் பண்ணிட்டேன்னு சொல்லட்டுமே, சொல்ல முடியாது. ஏன்னா விவசாயிகள் அடிப்பாங்க. அப்ப அதனாலதான் போய் அவங்க கிட்ட போய் நீ இந்துவா முஸ்லீமா, தாலிக்கு தங்கம் வீடு உன் நிலமெல்லாம் போயிடும். ஆல்ரெடி போயிருச்சியா. உங்க ஆட்சியில இருந்த நிலமெல்லாம் அடகு வச்சு வட்டிக்கு கடனை வாங்கி விவசாயிகள் வந்து தற்கொலை அதிகரிச்சு, அதுவும் வட இந்திய வட இந்தியர்கள் நிலைமை ரொம்ப மோசம். எல்லாத்தையும் இழந்துட்டு தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வர நம்ம பாக்குறோம். இது வந்து அந்த மக்களுக்கு தெரியும். அவர் முயற்சி பண்றாரு. ஏன்னா கையில தேர்தல் ஆணையம் இருக்கு, ஐடி இருக்கு, இடி இருக்கு. நீங்க எதிர்கட்சிகளுடைய சொத்துக்களை முடக்க முடியும், இடியை வச்சு ரெண்டு முதலமைச்சர்களை சிறையில போட முடியும், இந்த தேர்தல் ஆணையத்தை வச்சு எதிர்கட்சிகள் பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்னு நோட்டீஸ் கொடுக்க முடியும். இவர் எத்தனை தடவை பண்ணாலும் நோட்டீஸ் இவருக்கு வராது, நட்டாவுக்கு போகும். இது எல்லா கூத்துகளையும் பண்ணுவாங்க. இது இது இதுக்கு அடுத்தது இதுல ஜெயிச்சாங்கன்னா ஒரே நாடு ஒரே தேர்தல், தேர்தலே இல்லாம பண்ணுவாங்க, ஒரே கட்சிங்கிற நிலைமையை கொண்டு வருவாங்க. இது எல்லாத்தையும் ஓப்பனா சொல்றாங்க, மக்கள்கிட்ட முன் வைப்போம். நாம மக்களை நம்புறாங்க, மக்கள் இந்த ஜனநாயகத்தை பாதுகாக்க விரும்புறாங்க. என்னன்னா அண்ணல் அம்பேத்கர் சொல்லுவார், நல்ல அரசமைப்பு சட்டம் கெட்டவங்க கையில் இருக்குன்னா அந்த அரசமைப்பு சட்டத்தால பய பிரயோஜனம் கிடையாது. ஒரு கெட்ட அரசமைப்பு சட்டம் ஆனா நல்லவர்கள் ஆட்சியில் இருக்காங்கன்னா அதனால எந்த பாதிப்பும் கிடையாதுமா. இன்னைக்கு அரசமைப்பு சட்டம் நல்ல அரசமைப்பு சட்டம், எல்லோரும் சமமானவர்கள் என்று சொல்கிற ஒரு நாடு. ஆனால் ஆட்சியில் இருக்கிறவர் அந்த விழுமியங்களை மதிக்காதவர். இன்னைக்கு பாருங்க, இத்தனை நாள் நம்ம போராடி திரௌபதி முர்மு ராமர் கோயிலுக்குள்ள போய் ராமரை கும்பிடுறாங்க. நாம பாருங்க, அவங்க கட்சியை சேர்ந்தவங்க, அவங்க எலெக்ட் பண்ணவங்க, நாடாளுமன்றத்துக்கே கூப்பிடல. நாம பல தடவை பேசி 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 தேர்தலில் இன்னைக்கு ஆதிவாசியை ஓட்டு வேணுங்கிறதுனால டக்குன்னு கொண்டே ராமர் கோயிலில் கொண்டே நிறுத்துறாங்க. அவ்வளவுதாங்க. ரொம்ப சீப்பா, அதாவது மக்களை கிள்ளுக்கீரையாக நினைத்த modi எதிர்கட்சிகளுக்கு இப்ப அஞ்சு நடுங்கிட்டு இருக்கிறார். அதுதான் விஷயம்.
நன்றி.
நன்றி.